வணக்கம். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்பவே ஆத்மார்த்தமான உன்னதமான உறவு. ஒவ்வொரு ஆணுமே திருமணத்தின் போது தன்னுடைய மனைவி தனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நீண்ட பட்டியலை தயார் செய்து தயாராக வைத்திருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு பெண்ணுமே தன்னுடைய கணவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் கணவன் எப்படி நம்மளை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் நீண்ட ஒரு பட்டியலாக தயார் செய்து வைத்திருப்பாங்க. இப்படி அவங்க தயார் பண்ணி வைத்திருக்கும் அந்த பட்டியல் நிறைவேறுதா நிறைவேறலையா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியமே அடங்கியிருக்கு. அவங்க ரெண்டு பேரோட புரிதல் தான் அந்த வாழ்விற்கான சந்தோஷமும் அடங்கியிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேருமே பரஸ்பரம் விட்டு கொடுத்து போவதில்தான் அந்த குடும்பத்தின் சந்தோஷமும் அடங்கியிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா இரண்டு பேருமே சரிசமமாக விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மனைவி செய்யவே கூடாத ஏழு செயல்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அந்த செயல்களை கண்டிப்பாக செய்யாமல் இருந்து குடும்பத்தின் மகிழ்ச்சியை நிலைநிறுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மனைவி செய்யக்கூடாத ஏழு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ரெண்டு பேருமே பேசி சமாதானம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. இப்படி பிரச்சனை வந்துடுச்சுன்னா மனைவி அந்த பிரச்சனையை மூன்றாவது நபர், அது யாராக இருந்தாலும், அவங்களுடைய சொந்த பந்தம், தாய் தகப்பன் யாராக இருந்தாலும், அப்படி மூன்றாவது நபரிடம் கூறி கணவரின் நம்பிக்கையை சிதைக்கவே கூடாது அப்படிங்கிறது முதலாவது ரொம்ப ரொம்ப தெளிவான விஷயம், மனைவி செய்யவே கூடாத விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கணவரோட சொல்லை மதிக்காமல் அவங்க பெற்றவர்களோட சொல் கேட்டு நடப்பது அப்படிங்கிறது துரோகம் செய்வதற்கு சமமானது. பெற்றவர்கள் சொல்ல கேட்கக்கூடாதா அப்படிங்கிற அடுத்த கேள்வியும் வரும். பெற்றவர்கள் சொல்லை கேட்கலாம், ஆனால் திருமணம் ஆன பிறகு கணவன் சொல்லை கேட்டு மதித்து அவருடைய விருப்பப்படி நடப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதே போலத்தான் மனைவியின் சொல்லை கேட்டு அதிலுள்ள நல்லது கெட்டதை ஆராய்ந்து அதன்படி ரெண்டு பேரும் சேர்ந்து நடப்பது அப்படிங்கிறது அந்த குடும்பத்திற்கான மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, பிறந்த வீட்டில் உள்ளவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு கணவருக்கு உண்மையாக இல்லாமலும் விசுவாசம் இல்லாமலும் அன்பாக இருப்பது போல நடிப்பதும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை நிச்சயமாக மனைவி தன் கணவனுக்கு மனைவியின் பிறந்த வீட்டின் உள்ளவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த துரோகத்தை கணவனுக்கு செய்யவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். நாலாவது விஷயமா என்னன்னு பார்த்தோன்னா, கணவரோட வளர்ச்சிக்கு துணையாக இருக்காமல் கணவரை பற்றி எந்த நேரத்திலும் குறைகளை மட்டுமே பேசிக்கொண்டு அவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த விஷயத்தை மனைவி கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, மனைவி தன்னுடைய மாமியார் வீட்டில் உள்ளவர்களை மரியாதை குறைவாக பேசுவது, மதிப்பு குறைவாக நடப்பது மிகப்பெரிய ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடு கொடுக்க வேண்டிய மரியாதையை நிச்சயமாக கொடுத்து வழிநடத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். இந்த விஷயத்தை மனைவி கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கணவனின் வீட்டிலிருந்து சொத்து மட்டும் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை மனைவிக்குள் இருந்தால் மட்டும் போதாது. ஆனால் கணவருடைய சொந்த பந்தத்திற்கு சாப்பாடு போடுவது, அவங்களுக்கு செய்ய செலவை கணக்கு பார்ப்பது, இந்த மாதிரி விஷயங்களில் மனைவி கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதாவது கணவன் வீட்டிலிருந்து வரும் சொத்து மட்டும் முக்கியம், ஆனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருப்பது மிக மிக தவறு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அடுத்த கடைசி விஷயம் என்னென்னா, இன்னைக்கு நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நாளைக்கு நம்ம அறுவடை செய்வோம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இன்னும் சில மனைவிகள் மாமியாருக்கும் கணவருக்கும் செய்யும் துரோகங்கள் இறுதி காலத்தில் அவங்களுடைய பிள்ளைகளே அவர்களுக்கு தக்க பாடத்தை கொடுப்பார்கள் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமே தகுந்த மரியாதை கொடுத்து வழிநடத்துவது, அவங்களுக்கான வாழ்வை அவங்களை வாழவிட செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து குடும்பத்தின் சந்தோஷத்தை அதிகரிக்க ஒரு மனைவி தன்னால் ஆன உதவிகள் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து அந்த குடும்பத்தின் சந்தோஷத்தை நிலைநிறுத்தலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி ஏழு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதை மாற்றிவிட்டு நல்ல ஒரு வாழ்விற்கான தொடக்கத்தை துவங்கலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும்.
மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.